ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
ஐயா, கொல்கத்தா நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி ரஞ்சன்தாஸ் அவர்கள் வந்து அவருடைய அந்த பிரிவு விழா, ஓய்வு பிரிவு விழாவின் போது வந்து நான் RSSல் தான் சிறு வயதில் இருந்தனால தான் வந்து என்னால் வந்து நேரம் தவறாமை, கடமை, ஒழுக்கம் அப்படிலாம் இருந்தேன். இப்போ நான் பணி ஓய்வு பெற்றுவிட்டேன், நான் திரும்பவும் RSSல போய் இணைஞ்சுப்பேன்னு சொல்லியிருந்தார். இந்த கருத்தை நடிகர் பிரகாஷ் ராஜ் வன்மையாக கண்டிச்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
பிரகாஷ் எந்த நீதிமன்ற நீதிபதி? அவர் என்ன படிச்சிருக்காரு?
அவர் ஒரு நடிகன்.
அவர் நடிக்கிறதுக்கு படிச்சிருக்கிறாரு.
தெரியலைங்க ஐயா.
நடிக்கிறதுனா இருக்கிறத இல்லாத மாதிரி காட்டுறது, இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுறது, சீன் காட்டுறது, அதானே நடிப்பு.
ஆமாம்,
சினிமா நடிகனை சொல்கிறீங்களோ?
சினிமா நடிகன் தான்.
சினிமா நடிகன். சினிமா நடிகனுக்கு என்ன இருக்குது நீதிபதியை பற்றி கருத்து சொல்ல? முதல்ல அவர் நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் RSSல பயிற்சி பெற்ற காரணத்தினால ஒழுக்கம், நேர்மை, தூய்மை, நாணயம், நடுநிலைமை இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன், அதனால தான் என்னால் சிறப்பாக பணியாற்ற முடிஞ்சதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் RSSல பயிற்சி எடுத்தாருன்னா எவ்வளவு மோசமாக பண்ணியிருப்பார், தீர்ப்பெல்லாம் எப்படி கொடுத்தாருன்னு இந்த ஆள் சொல்கிறான். RSS மோசமானதுன்னு இந்த ஆளுக்கு யார் சொன்னது? இவன் யார்? RSSல பயிற்சி பெற்றவன் மோசமான தீர்ப்பு கொடுத்துருப்பான், அவன் தவறாக நடந்திருப்பான் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா இவன் தவறானவன் அர்த்தம். இப்போ ஒரு நல்லவன், நல்ல இன்ஸ்பெக்டரு இந்த ஆள் போய் பண்ணார்னா என்ன ஆகும் நமக்கெல்லாம், நம்ம பொழப்பெல்லாம் என்ன ஆகும்னுட்டு ஒரு நல்ல இன்ஸ்பெக்டரை பார்த்து ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் பெரிய குற்றவாளின்னு அர்த்தம். சங்கத்தில் பயிற்சி பெற்றதுனால நேர்மை, நாணயம், ஒழுக்கம் எல்லாம் எனக்கு வந்துடுச்சு அப்படின்னு தான் அவரு சொல்கிறாரு. அப்போ பிரகாஷ்ராஜ் என்ன சொல்கிறாரு? நேர்மை, நாணயம், ஒழுக்கத்தோடு தீர்ப்பு கொடுத்தாரா, எவ்வளவு பெரிய தப்பு அது அப்படிங்கிறாரு. அப்போ தீர்ப்பு வேற எப்படி கொடுக்கணும்? நேர்மை இல்லாமல், நாணயம் இல்லாமல், ஒழுக்கம் இல்லாமல் அயோக்கியத்தனமாக தீர்ப்பு கொடுக்கணும்னு பிரகாஷ்ராஜ் நினைக்கிறாரு. யாரெல்லாம் அயோக்கியத்தனத்தையே செஞ்சு அயோக்கியத்தனத்திலேயே பொழப்பு நடத்துகிறாங்களோ அவங்க அப்படித்தான் நினைப்பாங்க. பிரகாஷ்ராஜ் வந்து ஒரு அயோக்கியர்களுடைய அடையாளமாக அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். நீதிபதி என்ன சொன்னார்னா, நான் யோக்கியமாக இருந்ததே RSS ஆல அப்படின்னு அவர் சொன்னார். அதில் இவர் என்ன கருத்து சொல்லணும் அதை எதிர்த்து? அப்போ அப்படி யோக்கியமாக ஒரு நீதிபதி நடந்திருந்தால் அவர் எவ்வளவு தப்பு நடந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னுட்டு இவர் மேடையில் கேட்குறாரு. இது என்ன? இது யாருடைய நாடு? இது யாருடைய சமுதாயம்? இது குற்றவாளிகளுடைய சமுதாயமா அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய வகையில் பிரகாஷ்ராஜ் சொல்லியிருக்கிறார். மிக மிக கண்டிக்கத்தக்கது.